ஐயப்பனுக்கு நம்ம மாலை போடுறதுக்கு முன்னாடி மாலையை பாலில் போட்டு வச்சதுக்கப்புறம் தான் எடுத்து நம்ம பயன்படுத்தணும். இன்றைக்கி மாலை போடுறோம் அப்படின்னா முன்னாடி நாள் இரவே வந்து அதை பாலில் போட்டு வைக்கலாங்க. எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் மாலை போட்டதுக்கப்புறம் நான் வீட்டில் எளிமையாக எப்படி பூஜை பண்ணுறேன் ஐயப்பனுக்கு அப்படின்றத ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்பவே உங்களுக்கு பயனுள்ள குறிப்புகளோட ஷேர் பண்ணியிருக்கேன். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வழக்கம் போல் அம்மா ஊருக்கு வந்திருக்கோம் மாலை போடுறதுக்கு. நம்ம கணபதி கோவிலில் தான் வந்து மாலை போடுவோம் இல்லையா? கணபதி முன்னாடி தான் வந்து மாலை போடுவோம். எந்த கோவிலில் போட்டாலும் நம்ம கணபதி சாட்சியை வச்சு தான் மாலை போடுவோம் குருசாமி கையால். இப்போ வந்து குருசாமி எல்லாம் தயார் பண்ணிகிட்ருக்குறாங்க. நம்ம வரும்போது வாங்கிட்டு வரதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பூஜைக்கான செலவு தான். தேங்காய், வெத்தலை பாக்கு, கற்பூரம், ஊதுபத்தி, பூ முதல் கூட நம்ம எல்லாம் வாங்கிட்டு வந்துடணும். அதுக்கப்புறம் ஏதாவது ஸ்வீட் வந்து வாங்கிட்டு போகலாம். மாலை போட்டதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் கொடுக்கறதுக்கு நம்ம செஞ்சு எடுத்துகிட்டு போனாலும் ரொம்பவே நல்லது. நம்ம மாலை போட்டுட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ரெண்டு வேளை வந்து பூஜை பண்ணணும். ரெண்டு வேளையும் வந்து குளிச்சுட்டு சுத்தபத்தமாக சாமிக்கு வந்து பூஜை பண்ணுறது அப்படின்றது ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சரண கோஷம், நம்ம வந்து சரணம் சொல்லணும். 108 சரணம் சொல்லலாம். இல்லை டைம் இருக்குது அப்படின்னா 1008 சரணம் கூட நம்ம சொல்லலாம். சரணம் சொல்லி நம்ம பூஜை பண்ணுறது ரொம்ப நல்லது. சாமி படத்தை வந்து சுத்தமாக தொடச்சிட்டு சந்தனத்தில் வந்து கொஞ்சமாக ஜவ்வாது பன்னீர் குழச்சி நம்ம சாமி படத்துக்கு வந்து திருவுருவ படத்துக்கு போட்டு வச்சு பூ அலங்காரம் வந்து பண்ணிக்கலாம். முதல் நாள் வந்து பார்த்திங்கன்னா அந்த பூஜை பண்ண பூக்களை எடுத்துட்டு அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா புது பூ தான் போட்டு நம்ம பூஜை பண்ணணும். நல்லா வாசனை மிகுந்த பூ போட்டு நம்ம பூஜையை பயன்படுத்தலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூக்களோட துளசியும் சேர்த்து நம்ம மாலை கட்டி போடுறது ரொம்பவே நல்லது. நான் நெய்வேத்தியம் என்ன செஞ்சு சாமிக்கு படைப்பேன் அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஒரு நாளைக்கு சக்கரை பொங்கல், நெய் சாதம், பால் சாதம், இந்த மாதிரி ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்றும் செஞ்சு சாமிக்கு படைக்கலாங்க. ரெண்டு வேளையும் வந்து செய்ய முடியாது அப்படின்னா ஒரு வேளைக்கு வந்து நல்லா சூடாக பால் காய்ச்சி அதில் நாட்டு சக்கரை போட்டு நெய்வேத்தியம் படைக்கலாம். எதுவுமே செய்யாத அன்றைக்கி பழங்கள் ஏதாவது நம்மக்கிட்ட என்ன ஃப்ரூட்ஸ் இருக்கோ அதை வச்சு சாமிக்கு நெய்வேத்தியம் செஞ்சுக்கலாம். ஆனால் கண்டிப்பாக ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் செஞ்சு பூஜை பண்ணுறது ரொம்பவே நல்லது. இது போல் தான் வந்து காலை மாலையும் ரெண்டு வேளையும் நான் பூஜை செய்வேன். இதுக்காகவே நான் வந்து எப்போதும் எழுற அந்த நேரத்தை விட இந்த மாலை போடுற டைமில் மட்டும் நேரத்துலேயே எழுந்துருவேங்க. ஏன்னா குளிச்சுட்டு நம்ம சாப்பாடு அவங்களுக்கு செய்யணும் இல்லையா, அதுக்காக. இந்த சாமி படத்துக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சொம்பில் வந்து தண்ணி வச்சுருக்கிறேன். அதில் கொஞ்சமாக பச்சை கற்பூரம், ஒரு பூ வச்சுருக்கிறேன் பாருங்கள். அந்த பூவையும் வந்து நான் டெய்லி மாற்றிடுவேன். துளசி தீர்த்தமும் வச்சுருக்கிறேன். மாலை போட்ட சாமிகளுக்கு வந்து நம்ம சாப்பாடு செய்யக்குள்ள அதை வந்து டேஸ்ட்டு பார்க்காம செய்யணும். அவங்களுக்கு எடுத்து வச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து அதை வந்து டேஸ்ட்டு பார்க்கணுன்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து வாழை இலையில வந்து சாப்பிட்றது நல்லது. ஒரு வேளை வந்து விரதம் இருக்கணும், ரெண்டு வேளை உணவு எடுத்துக்கலாம். இடையில வந்து பார்த்திங்கன்னா பால் பழம் ஏதாவது ஒன்று சாப்பிட்டுக்கலாம், பசி தாங்க முடியாதவங்க. அதுபோல் தான் வந்து விரத முறையை கடைப்பிடிப்பாங்க. சாப்பாடு பார்த்திங்கன்னா நம்ம வாழை இலையிலேயே சாப்பிட்றதுக்கு கிடைக்கல அப்படின்னா நம்ம மாலை போட்ட டைம்லேயே வந்து சாப்பிட்றதுக்காக தனியாக தட்டு வச்சுருப்போம். அந்த தட்டையும் பயன்படுத்திக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாம்பிராணி புகை வந்து காலையில் சாயங்காலம் ரெண்டு வேளை வந்து சாம்பிராணி புகை போடணும். தினந்தோறும் வந்து சாம்பிராணி புகை வீட்டில் போடுறது ரொம்ப நல்லதுங்க. நம்ம கம்ப்யூட்டர் சாம்பிராணி காட்டிலும் இந்த மாதிரி வந்து நம்ம தணல் எடுத்து அதில் சாம்பிராணி புகை காட்டுறது வந்து வீட்டில் எல்லா பகுதியிலையும் காட்டணும். அது ரொம்ப நல்லது. ஓரளவுக்கு எல்லாம் சொல்லியிருக்குன்னு நினைக்கிறேன். இதில் வந்து இன்னும் வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த உணவு சேர்த்திக்க கூடாது மாலை போட்ட அந்த காலத்தில் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணல. உங்களுக்கு தேவை அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இதில் குறிப்பாக இன்னொன்று ஒன்று சொல்லணும் அப்படின்னா, நம்மளோட பக்தியை வந்து அடுத்தவங்களுக்கு வந்து நிரூபிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நம்மளோட பக்தி நம்ம உள்ளத்துக்கும் ஐயப்பனுக்கும் உண்மையாக இருந்தால் போதும். இந்த விரதம் கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தோணலாம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஐயப்பனை நினைக்கக்குள்ள எல்லாம் சாதாரணமாக தான் தோணுங்க. எப்பயுமே எதையும் வந்து நம்ம நம்புறதுக்கு முன்னாடி பல தடவை வந்து யோசிக்கலாம். ஆனால் நம்பினதுக்கப்புறம் முழுசாக வந்து நம்பணும். அதை வந்து ஆராய்ச்சி பண்ணக்கூடாது. இன்றைக்கி ஷேர் பண்ண இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.